Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, நீங்கள் ஒரு 5 கிலோ வெயிட் குறைச்சிட்டீங்க, 10 கிலோ வெயிட் குறைச்சிட்டீங்க, அந்த வெயிட்டை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், ரீகெயின் ஆகாமல் எப்படி பார்த்துக்கணும். சில பேர் ஐடியல் வெயிட்லேயே வரீங்க, 20 கிலோ வெயிட் குறைக்கிறீங்க, 30 கிலோ வெயிட் குறைக்கிறீங்க, ஆனால் 3 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ரீகெயின் ஆயிடுறீங்க. Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணலாம், ஆனால் கரெக்டான முறையில் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேருக்கு herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். சின்ன சின்ன ரீசனால் வந்து உங்களுக்கு ரீகெயின் ஆகுது. என்னென்ன ரீசன்றதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வெயிட்டை மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது டயட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெயிட் லாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டயட் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு காலையில் ஈவினிங் ஏதாவது ஒரு டைமில் வந்து எக்ஸசைஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெயிட் லாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்ருப்பீங்க, டைமுக்கு இப்போ வந்து கரெக்டாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஜங்க் ஃபுட்டு, ஸ்வீட்டு இது எல்லாமே வந்து அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. தண்ணி கம்மியாக குடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தூக்கம், ஸ்ட்ரெஸ்ஸு இதில் ஏதாவது உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு ரீகெயின் வந்து அதிகமாக ஆகும். இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாற்றணும். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன டயட் ஃபாலோ பண்ணணும், எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கணும். நீங்களே உங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை உங்களால் தீர்வு கொண்டு வர முடியும். நீங்கள் வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் ஒரு வேளை மட்டும் herbalife nutrition ஷேக் மட்டும் எடுங்க. ஒரு 40 நாள்லேருந்து ஒரு 50 நாள் வரைக்கும் கண்டினியூ எடுத்துங்க. நீங்கள் உங்களுடைய ஐடியல் வெயிட்டில் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு அப்ரோச் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வெயிட்டை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் வந்து அதிகமான கலோரி இருக்கிற சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா லைட் ஃபுட்டாக எடுத்துங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் கேலரி வந்து பேர்ன் ஆகும். நாங்கள் நிறைய பேருக்கு வெயிட் லாஸ், வெயிட் கெயின் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஐடியல் வெயிட்டில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம்லாம் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் எங்களுடைய சப்போர்ட்டில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.